ஹாய் கைஸ், இது day six of my weight loss journey. எந்திரிச்சோன்னே கிளம்பி ஜிம்முக்கு போயிட்டேன். ஒரு அவுட்ஃபிட் செக் போட்டு திரும்ப ஜிம்மில் போய் ரெஸ்ட் ரூமில் ஒரு அவுட்ஃபிட் செக் போட்டேன் கைஸ். அதுக்கப்புறம் வந்து நான் ஓட்ஸ் பண்ணி சாப்பிட்டேன். ஓட்ஸ், ஸ்கிராம்பிள்ட் எக்ஸ், அதுக்கப்புறம் பம்கின் சீட்ஸும் சன்ஃப்ளவர் சீட்ஸும் போட்டு அதை தான் நான் காலையிலக்கு சாப்பிட்டேன் கைஸ். இந்த ஒர்க்கு பாருங்கள் அது.
இன்னைக்கு எனக்கு ஒரு சம்பவம் ஆச்சு கைஸ். என்னோட எக் ட்ரே ஆக்சுவலா நான் போய் இப்பதான் முட்டை ஒரு முப்பது வாங்கிட்டு வந்தேன் கைஸ். அந்த அக்கா வந்து எனக்கு பத்து ரூபாய் லிஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. அது வந்து இப்ப மேட்ரு இல்லை கைஸ். நான் முட்டை வாங்கணும்னா அந்த அக்கா எப்பயும் வேற கடையில தான் வாங்குவேன். இன்னைக்கு போனேன், நான் எனக்கு சோம்பேறித்தனமா இருந்துச்சு, வாங்கலாம் வேணாம் முட்டையா வாங்கினேன். அந்த அக்கா வந்து பத்து ரூபாய் கம்மி பண்ணிக்கிறேன். ஓ சூப்பர்னு இருந்துச்சு. அடுத்த நாள் அக்கா, நீ பாருமா குட்டி முட்டையா இருந்தா சொல்லு, பெரிய முட்டையா எடுத்தாரு. ஆன்ட்டி வந்து ஹோல்சமா பேசி என் ஹார்ட்டை தொட்டுட்டாங்க கைஸ். முன்னாடி எல்லாம் எது எதுக்கோ சந்தோஷமாவே ட்ரெஸ் எடுக்க ஷாப்பிங் போகணும். இப்பெல்லாம் முட்டை ட்ரே வாங்குனதுக்கும் முட்டை வாங்குறதுக்கும் எல்லாம் தான் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன் இந்த ஜிம் போனதுல இருந்து. நீங்களும் ஜிம் போனீங்கன்னா உங்களால ரிலேட் பண்ண முடியும் கைஸ். இந்த பிங்க் ட்ரே தான் உம், என் உயிரே கைஸ். அப்படி அழகா இருக்கு பாருங்க, செக்ஸியா.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாளே.
டுவெண்ட்டி ஃபோர் எக்ஸ் வைக்கலாம் கைஸ் இதெல்லாம். ஆனால் என்கிட்ட இப்போ தேர்ட்டி எக்ஸ் இருக்கு, பரவாயில்ல. நான் ஃப்ரிட்ஜில் ஒரு நாலு முட்டையை, இல்லை இல்லை ஆறு முட்டையை நான் ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன். அந்த முட்டை வாங்கினாலே எப்படின்னே தெரியாது கைஸ். நான் முட்டையை வந்து கண்டிப்பா உடைக்காம இருக்கவே மாட்டேன். அப்படி முட்டைன்னா என் கைக்கு வந்து டுமால் டுமால் டமால் டுமால்னு தெறிக்க விடுவேன். இப்போ வந்து நான் அங்கிருந்து தூங்கிட்டு வரக்குள்ளேயே என் உயிரே போச்சு. ரோட்லயே ஒரு இடத்துல தடுக்கிடுச்சு, அவ்வளவுதான் போச்சுன்னு நினைச்சேன். முப்பது முட்டையும் எப்படியோ காப்பாத்திட்டேன். இப்போ வந்து இதை காப்பாத்தி நான் வந்து இதுலயே ஃப்ரிட்ஜ்லயே அடுக்கிட்டேன்னா எனக்கு ஒரு பெரிய டாஸ்கே முடிஞ்ச மாதிரி கைஸ். ஐயோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.